அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாளில் தீர்வு காண அணுகுங்கள் ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம்.
நீலம் புரொடக்ஷன்ஸ் பாரஞ்சித் தயாரிப்பில் ஊர்வசியின் அசத்தலான நடிப்பில் ஜே பேபி வெற்றி நடை போடுகிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.
Kubera வழிபாட்டை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்த மாதிரியான வழிபாட்டு முறை மூலம் வந்துட்டு நம்ம அதை மேற்கொள்ளலாம்?
இப்போ அதே மாதிரி மேஷ ராசியில் இருக்கக்கூடிய நாலாவது நட்சத்திரம், நாலாவது ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூசம், புனர்பூசம், ஆயில்யம்னு வரும். அப்போ அந்த புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தை துலா ராசிக்கு மகர ராசி தான் நாலாம் வீடு. அப்போ நாலாம் வீட்டிலே பார்த்தீங்கன்னா செவ்வாய் உச்சமாறார். அப்போ உச்சமாக இருக்கக்கூடிய செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா மலைகளில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான். கடன் தொல்லை யாருக்கு வரும் முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். முதல்ல யாருக்கு வரும் பெருசாக? ஏன்னா எல்லாருக்குமே கடன் வருமானா ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கு தான் கடன் வருது, ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் நல்லா தான் இருக்காங்க. அந்த சிக்ஸ்டி பர்சன்ட் உள்ள ஜாதக அமைப்பு தான் ஒரு கடனை உங்களுக்கு கொடுக்க வைக்கும். அந்த பிள்ளையார் வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக உலகமே கடன் இல்லாமல் இருக்க முடியும். அதனால தான் பார்த்திங்கன்னா எயிட்டீன் ஃபிஃப்டிஸ்க்கு முன்னாடி பெரிய லெவலில் கடன் இல்லை நம்ம நாட்டில். அதுக்கப்புறம் இந்த வழிபாடு குறைஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, அது மேஷமாக இருந்தாலும் சரி, ரிஷபமாக இருந்தாலும் சரி, மிதுனமாக இருந்தாலும் சரி, எல்லா ராசி என்பவர்களும் வெள்ளிக்கிழமையில் வழிபாடு பண்ணுறது நல்லது. காஞ்சி காமாட்சி அம்பாள், அதே போல் மாங்காடு காமாட்சி, காமாட்சி இருக்கக்கூடிய இடத்துல எல்லா இடத்துலையும் செல்வம் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த வெள்ளிக்கிழமையில் என்ன பண்ணணும் அப்படின்னா,
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
என்னோட ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன அப்படின்னா, உங்க பேருக்கு முன்னாடி இருக்கிற அந்த வீனஸ் பாலாஜி, அதுக்கான காரணம் இல்லை, உங்களை பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை ஆக்சுவலாக வந்து ஒவ்வொரு மனிதனும் ஒரு கிரகங்களால் ஆளப்படுறான். அது மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் ஒவ்வொரு கிரகம் பலமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் இருக்குது. அப்படி இருக்கும்போது என் ஜாதகத்தில் அந்த சுக்கிரன்றது ஒரு பலமாக இருக்கிறதுனால அதை வீனஸ் பாலாஜி அப்படின்னு முதல்ல ஒரு நேம் வைப்போம் அப்படின்னு ஒரு த்ரீ இயர்ஸ் பேக் முடிவு பண்ணி வச்சேன். அதுக்கப்புறம் தான் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை நான் சந்திச்சுட்டு வரேன். இப்போ நீங்கள் கூப்பிட்றதும் அதுதான் காரணம்னு நினைக்கிறேன் நான்.
குறிப்பாக வந்து சொல்லுவாங்க, அருள் உள்ளோருக்கு அவ்வுலகு வந்து இருக்கு, பொருள் உள்ளோருக்கு வந்து இந்த உலகு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ பொருள் அப்படின்னு சொல்லும் போதே செல்வம், இந்த செல்வ செழிப்பு அப்படின்னு சொன்னாலே குபேரன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரோட ஜாதகத்திலையும் குபேரன் அப்படின்ற அந்த செல்வ செழிப்புக்கான சில விஷயங்கள் இருக்கா? அதை எப்படி நமக்கு அறிஞ்சிக்க முடியும்? அதை எப்படி ஆக்டிவேட் பண்ண முடியும் சார்?
எல்லாரும் குபேரன் ஆக முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக ஆக முடியும். அப்படி தான் ஜோதிட சாஸ்திரத்தில் எல்லா விஷயங்களும் கொடுத்துருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேஷம் அப்படின்னு சொல்கிறது காலபுருஷனுக்கு முதல் ராசி.
இதற்கு நாலாவது ராசி தான் வந்து பார்த்திங்கன்னா குபேரன் இருக்கக்கூடிய ராசி. ஏன் அந்த குபேரன் இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முதல்ல வடக்கு ராசி, அதுக்கப்புறம் குரு உச்சமாகக்கூடிய ராசியும் அந்த ராசி தான்.
ம்
அதே போல் செவ்வாய் நீச்சமாகக்கூடிய ராசியும் அந்த ராசி, சந்திரன் ஆட்சி பெறக்கூடிய ராசியும் அந்த ராசியாக இருக்கிறதுனால தான் அந்த வடக்கு திசைக்கான அதிபதி குபேரன் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே குரு உச்சமாகிறார். குரு அப்படின்னா செல்வத்தை கொடுக்கக்கூடியவர்னு அர்த்தம். அதனால தான் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சியை பற்றி ரொம்ப பிரபலமாக பேசுறதுக்கு காரணம் அதுதான். ஒவ்வொரு குரு பெயர்ச்சியும் ஒவ்வொரு மனிதனுக்கு ஒரு பெரிய அளவில் வாழ்க்கை மாற்றத்தை கொடுக்குது. அதனால தான் அந்த குரு பெயர்ச்சியை பற்றி ரொம்ப எல்லா டிவிலையும் நிறைய சேனல்ஸில் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே வரோம். அதனால் கண்டிப்பாக எல்லாருக்குமே எல்லா ராசிக்காரர்களுக்கும் குபேரன்னு ஒரு அம்சம் இருக்குது. அந்த அம்சத்தை வழிபாடு பண்ணால் கண்டிப்பாக எல்லாருமே குபேரன் ஆக முடியும்.
நிச்சயமா சார். இப்போ kubera valipadu அப்படின்னு சொல்றப்போ சாதாரணமா நம்ம வழிபாடு அப்படின்றது ஆலயங்களுக்கு முதல் படி வீட்டில இருந்து தான் நம்ம நம்மளோட வழிபாட்டை ஆரம்பிக்கிறோம்.
கண்டிப்பாக.
இப்போ kubera valipadu ஒரு பூஜை அறையிலையோ அல்லது ஒரு வீட்டில் எப்படி பண்ணலாம்?
இல்லை, kubera valipadu நீங்கள் ஜென்ரலாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குபேரன் அப்படின்னு சொன்னால் அதுக்கான காரகிரகம் குரு. அப்போ வியாழக்கிழமை பூச நட்சத்திரம், ஏன்னா சனியோட நட்சத்திரத்தில் இந்த ரெண்டு கிரகமும் சனியோட நட்சத்திரமும் வியாழக்கிழமையும் சேரும்போது கண்டிப்பாக செல்வ செழிப்பு எப்பவுமே வரும். அப்போ வீட்டில் எல்லாருமே வியாழக்கிழமை கண்டிப்பாக kubera valipadu பண்ணலாம். அது சனி ஓரையில் பண்ணுறது நல்லது. இல்லை சனியோட நட்சத்திரம் அதாவது பூசம் அனுஷம் உத்திரட்டாதி வரக்கூடிய நாட்கள்லையும் இந்த kubera valipadu பண்ணாங்கன்னா கண்டிப்பாக எல்லாரும் குபேர செல்வத்துடன் சீரும் சிறப்புமாக இருக்கலாம்.
குறிப்பா வந்து இப்ப நம்ம குபேர வழிபாடுக்கு ஆயத்தப்படுத்துறோம் அப்படின்னு போது எந்த பொருட்களை வைத்து நம்ம வீட்டுல வந்து வணங்கலாம்?
இல்லை, kubera valipadu அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் இந்த தங்க காசு முதல்ல, இல்லை சார் தங்கம் இல்லாதவங்க என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கலாம். அப்போ வெள்ளி காசு, வெள்ளி இல்லாதவங்க என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால் சாதாரண நீங்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய காயின்கள், நாணயத்தை பயன்படுத்தி ஒரு ரூபா காயினாக இருக்கலாம், அஞ்சு ரூபா காயினாக இருக்கலாம், பத்து ரூபா காயினாக இருக்கலாம். அந்த நாணயத்தை வைத்து வழிபாடு பண்ணாவே போதும். நீங்கள் முதல் வருஷம் அதை வச்சு ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மூணாவது வருஷத்தில் தங்க காசில் நீங்கள் குபேரனை வழிபாடு பண்ணுற மாதிரி கண்டிப்பாக அமையும்.
இப்போ வந்து குபேரன் சிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாஃபிங் புத்தா சிலைன்றாங்க, இது குபேரன் சிலைன்றாங்க. இதுல இருக்கிற கொஞ்சம் குழப்பம் இருக்கு இல்லையா சார்? இதை பத்தி சொல்லுங்க சார். அந்த உண்மையாகவே அந்த ஒரு சிரித்த ஒரு மனிதர், ஒரு பெரிய பருத்த வயிறோடு இருக்கிறது, அது குபேரன் தானா? அல்லது குபேரன் சிலைகள் நமக்கு கிடைக்குமா? அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஆக்சுவலாக வந்து நீங்கள் வந்து குபேரன் வயிறு பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. குரு அப்படின்னாவே இயற்கையாக பெரிய கிரகம் அது. நீங்கள் போய் ஜோதிட சாஸ்திரம் வானவியல் சாஸ்திரம் எடுத்து படிச்சிங்க அப்படின்னா குரு அப்படின்னாவே பெரிய கிரகம். குரு அப்படின்னாவே வயிறு பகுதின்னு சொல்லுவோம். அதனால தான் வயிறு பகுதி பெருசாக இருக்க மாதிரி ஒரு சிலையை வச்சுருக்காங்க. நீங்கள் பணம் இருந்தால் சந்தோஷமாக இருப்பீங்களா இல்லையா? அப்போ செல்வ செழிப்போடு இருக்கும்போது ஏன் சிரிச்சிட்டு இருக்க மாட்டார்? அப்போ கண்டிப்பாக அந்த சிலை உண்மையான சிலை. அதை வைத்து வழிபாடு பண்ணால் இன்னும் சிறப்பு.
இப்போ நம்ம அந்த சிலையை வந்து எங்க வைக்கணும் சார்? இப்போ பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யணுமா, இல்லைன்னா வந்துட்டு நம்ம வரவேற்பறையில வைக்கணுமா? எந்த திசையில வச்சு வழிபாடு பண்ணுவோம்? அதை பத்தியே சொல்லுங்க சார்.
இல்லை, நீங்கள் ஜென்ரலாக வந்து குபேர சிலையை நீங்கள் தென்மேற்கில் வச்சு வழிபாடு பண்ணலாம். தென்மேற்கு திசையில் வடக்க பார்த்து வைத்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா வடக்குக்கு அதிபதி குபேரன், அதனால் வடக்க பார்த்தா மாதிரியும், அதேமாதிரி தென்மேற்கு திசை அப்படின்னு சொல்லக்கூடிய திசை வந்து உங்களோட பொருள் வளத்தை சேர்க்கக்கூடிய திசை. அதனால் தென்மேற்கு திசையில் வீட்டில் இருக்கக்கூடிய தென்மேற்கு திசையில் வடக்கு பார்த்தா மாதிரி குபேரனை வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு.
ஒவ்வொரு கடவுளுக்கும் நம்ம ஒவ்வொரு நெய்வேத்தியங்கள் படிப்போம். இப்போ வராகியம்மான்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு நெய்வேத்தியம், ஒவ்வொரு கடவுளுக்கும் பிடிச்ச நெய்வேத்தியம் மாதிரி குபேரனுக்கு நம்ம வந்து வழிபடப்போ அவருக்கு பிடித்த நெய்வேத்தியம் அல்லது அவருக்கு நம்ம கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னா என்ன?
இல்லை, குபேரனுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் தங்க காசு போட்டு அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப நல்லது முதல்ல. அதுக்கப்புறம் நைவேத்தியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சக்கரை பொங்கல் வைக்கலாம். எது அதிகமான சுவையோடு இருக்கோ, அதிக சுவையோடு இருக்கிறத சாப்பிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு ஆனந்தமாக இருக்கும். அப்போ தான் ஒரு சிரிப்பு வரும். அப்போ அதிக சர்க்கரை உள்ள பொருளை நீங்கள் எது வேணால் வைக்கலாம். சாதாரண சர்க்கரை வைக்கலாம், நாட்டு சர்க்கரை வைக்கலாம், இல்லை ஒரு சர்க்கரை பொங்கலாக செஞ்சு வைக்கலாம். அதனுடைய சுவை அதிகமாக இருக்கணும். சர்க்கரையுடைய அளவு அதிகமாக இருக்கும்போது கண்டிப்பாக குபேர செல்வம் உங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ வந்துட்டு இப்போ நம்ம குபேரனை வழிபடுறதுக்கான ஏதாவது சுலோகங்கள், ஏதாவது மந்திரங்கள் அந்த மாதிரி ஏதாவது இருக்குது?
குபேரரை வழிபாடு பண்ணுறதுக்கு நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது. நீங்கள் சாதாரணமாக, ஏன்னா ஸ்லோகங்கள் சொல்லும்போது எல்லாராலையும் சொல்ல முடியுமான்னு தெரியாது. குபேராய நமகன்னு சொன்னாவே போதும், வேறு எதுவும் பெருசாக சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
இப்போ தமிழ்ல ஏதாவது இருக்கா பா பாடல்கள் பாராயணம் பண்றதுக்கு?
இந்த பாடல்களை பொறுத்த வரைக்கும் நிறைய தான் சொன்னேன், ஸ்லோகங்கள் பாடல்கள் எல்லாமே இருக்குது. பட் அதெல்லாம் எப்படி மக்கள் வந்து, ஏன்னா ஒரு பாமர மக்களுக்கு பணம் காசு சம்பாதிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். அப்போ அவங்கள கூப்பிட்டு வந்து நீங்கள் முதல்ல இதை படிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, குபேரனை வழிபாடு பண்ணுறதே விட்டுருவாங்க. அதுக்கு நம்ம சிம்பிளாக, ஏன்னா வழிபாடு முறை அந்த காலத்துலேருந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க பாட்டு பாடலாம், ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு வலிமை உண்டு, இல்லைன்னு சொல்லலை. But at the same time வந்து நீங்கள் அந்த குபேராய நமகன்னு சொல்லி பண்ண ஆரம்பிச்சிங்கனாவே கண்டிப்பாக குபேர செல்வம் கண்டிப்பாக கிடைக்கும்.
சொல்லுவாங்கல்ல, சில இந்த சில வீடுகளில் வந்துட்டு இந்த ஒரு ஒரு சிவப்பு துணிக்கு மேலே சில பொருட்களை வைக்கணும். அந்த மாதிரி குபேரனுக்கு வந்து ஏதாவது ஒரு நிறம் பயன்படுத்துகிறோமா? நம்ம பயன்படுத்தினா நல்லதா?
இந்த குபேரனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மஞ்சள் கலர் பயன்படுத்தலாம், சிகப்பு கலர் பயன்படுத்தலாம். முதல் மஞ்சள் தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு, அதுக்கப்புறம் சிகப்பு கலரில் பயன்படுத்துறது சிறப்பு.
அடுத்து வந்துட்டு குபேரனுக்கு வந்து ஏற்றக்கூடிய தீபங்கள், எந்த மாதிரியான தீப வழிபாடை நம்ம பண்ணிக்கலாம்?
இந்த தீபம் அப்படின்னு சொல்லக்கூடியது குபேரனுக்கு மூன்று திரி போட்ட தீபம் ஏற்றினா போதும். மூன்று அப்படின்றது குருவுடைய எண். அப்போ குரு தான் குபேரன் சொல்லிட்டோம். அப்போ அந்த மூன்று திரி போட்ட தீபம் ஏற்றுவது சிறப்பு.
எந்த எண்ணெயில் நம்ம பயன்
எப்போவுமே எந்த வழிபாடு செஞ்சாலும் நல்லெண்ணெய் வழிபாடு, முதல்ல நல்லெண்ணெய் தான் you use பண்ணணும். அப்படி அதை விட நல்லா பண்ண முடியும்னால கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணி பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நெய் விட்டு அந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணால் சிறப்பு.
இப்போ குறிப்பாக நம்ம சொல்லணும்னா ஒரு வியாழக்கிழமையில இந்த மாதிரி தீபத்தை வச்சு குபேராய நமன்னு சொல்லி இந்த மஞ்சள் அல்லது சிவப்பு கலர் துணியில வந்து குபேரனை வச்சு நம்ம வந்து வழிபடுறது அப்படின்றது வந்து மிகச்சிறந்தது அப்படின்னு சொல்றீங்க, அப்படி தானே சார்?
கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அதுவும் வியாழக்கிழமை ஓரைகள் தெரிஞ்சவங்க சனி ஓரையில் செஞ்சாங்க அப்படின்னா அந்த மூணு தீபம் ஏற்றி அந்த குபேரனுக்கு அர்ச்சனையாக நீங்கள் குபேராய நம குபேராய நம மெதுவாக வெறுமா சொல்லாமல் உங்களுடைய காசு நாணயம் ஒரு ரூபா காயினோ ரெண்டு ரூபா காயினோ அர்ச்சனை மாதிரி பண்ணி சொல்லும்போது கண்டிப்பாக குபேர செல்வம் அடைய முடியும்.
இப்போ வந்து நீங்கள் ஓரை அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா சார், இப்போ வந்து இவங்களுக்கு இந்த சனி ஓரை அப்படின்றத இப்போ இந்த இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கிறவங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க எப்படி அன்னைக்கு வியாழக்கிழமையில இப்போ சனி ஓரை தான் நடக்குதுன்னா அவங்க எப்படி கண்டுபிடிக்கலாம்? பஞ்சாங்கத்தில் பார்க்கணுமா அல்லது டெய்லி கேலண்டரில் பார்க்கணுமா? எங்கே இதுக்கான தகவல் கிடைக்கும்?
இல்லை, இப்போ எல்லாமே கூகுளில் பார்க்குறாங்க, ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, எல்லாருக்குமே தெரியுது வச்சுக்கோங்களேன்.
இப்போ வந்துட்டு இந்த குபேர வழிபாட்டை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்த மாதிரியான வழிபாட்டு முறை மூலம் வந்துட்டு நம்ம அதை மேற்கொள்ளலாம்?
இல்லை, குபேர வழிபாடை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியதான் குபேரன் இருக்கும் இடம். இப்போ மேஷ ராசி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க வடக்கு திசையில் இருக்கக்கூடிய குபேரனை வழிபாடு பண்ணுறது சிறப்பு. இப்போ அதே மாதிரி மேஷ ராசியில் இருக்கக்கூடிய நாலாவது நட்சத்திரம், நாலாவது ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூசம், புனர்பூசம், ஆயில்யம்னு வரும். அப்போ அந்த புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தை, சிவன் ஆலயங்கள் நிறைய இருக்குது, அந்த நட்சத்திரத்தில் உள்ள தெய்வ சிவ ஆலயத்தில் வழிபாடு பண்ணலாம். அதே போல் அந்த ராசியில் இருக்கக்கூடிய சனியோடைய நட்சத்திரம், அதாவது சனியோட நட்சத்திரம் அப்படின்போது பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரத்துக்கான ஆலயங்கள் நிறைய இருக்குது, அந்த ஆலயத்தில் வழிபாடு பண்ணலாம். அது மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் இருக்குது. இப்போ ரிஷப ராசிக்கு எடுத்துக்கிட்டால், இப்போ ரிஷப ராசிக்கு வந்து நிறைய சொல்லணும், அது அடுத்தது சொல்கிறேன் உங்களுக்கு, கடைசியாக சொல்கிறேன்.
ரிஷபராசி. ம்
ஏன்னா அதை பற்றி மட்டும் பேசணும், ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணும். மிதுன ராசி அப்படின்னு சொன்னால் மிதுன ராசிக்கு நாலாம் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த செவ்வாயோட நட்சத்திரம் இருக்குது, சித்திரை நட்சத்திரம். அப்போ சித்திரை நட்சத்திரத்துக்கான சிவன் கோவில் இருக்குது. அந்த சிவன் கோயிலில் பிரார்த்தனை பண்ணால் கூட குபேர செல்வம் கிடைக்கும். இப்போ அதே கடக ராசி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதனுடைய நாலாவது ராசியில் குருவோடைய நட்சத்திரம் விசாகம் இருக்குது. அந்த விசாக நட்சத்திரத்துக்கான சிவன் இருக்கார். அந்த சிவ வழிபாடு பண்ணிங்கன்னா கூட கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். சிம்ம ராசி எடுத்துக்கோங்க. சிம்ம ராசிக்கு விருச்சக ராசி தான் நாலாம் வீடு. அப்போ அந்த நாலாம் வீடு அப்படின்னு சொல்லி செவ்வாயோடைய வீடு. அப்போ முருகப்பெருமான பிரார்த்தனை பண்ணாவே சிம்ம ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக குபேர செல்வம் கிடைக்கும். அதே மாதிரி கன்னி ராசி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குருவோடைய வீடு நாலாம் வீடு, தனுசு ராசி நாலாம் வீடு. அப்போ குரு பகவானை பிரார்த்தனை பண்ணாவே கண்டிப்பாக கிடைக்கும். துலா ராசி, துலா ராசிக்கு மகர ராசி தான் நாலாம் வீடு.
துலா.
அப்போ நாலாம் வீட்டிலே பார்த்தீங்கன்னா செவ்வாய் உச்சமாறார். அப்போ உச்சமாக இருக்கக்கூடிய செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா மலைகளில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான். பழனி போகலாம், சுவாமி மலை போகலாம், திருச்செந்தூர் போகலாம், திருத்தணி போகலாம், அந்த முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணலாம். அதே போல் விருச்சக ராசி அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு நாலாவது ராசி கும்பராசி. அந்த கும்பராசிலையும் செவ்வாயோட நட்சத்திரம் அவிட்டம் இருக்குது, குருவோடைய நட்சத்திரம் பூரட்டாதி இருக்குது. அப்போ அந்த குரு பகவானை வழிபாடு பண்ணலாம், இல்லை செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சிவனை வழிபாடு பண்ணலாம், இல்லை பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சிவனை வழிபாடு பண்ணாவே சிறப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசிக்கு நாலாம் வீடு மீனம். மீனத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம், பூச நட்சத்திரம் இருக்குது. அப்போ இந்த நட்சத்திரத்திற்கான சிவபெருமான வழிபாடு பண்ணாவே கண்டிப்பாக குபேர யோகம் கிடைக்கும். அடுத்தது மகரம். மகர ராசிக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நாலாம் வீடு மேஷமாக வரும்.
மேஷ ராசியில் பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய வீடு. அதனால் செவ்வாய் அப்படின்னா மலை மேலே இருக்கக்கூடிய முருகன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ மலை மேலே இருக்கக்கூடிய முருகன் போது நீங்கள் திருப்பி பழனி மலை, திருத்தணி, திருச்செந்தூர் அந்த மாதிரி போகலாம். அடுத்தது வந்து கும்பம். கும்பராசிக்கு வந்து ரிஷபராசி நாலாம் வீடு. அந்த ரிஷபராசியில் உச்சமாகக்கூடிய கிரகம் சந்திர பகவான், ஆட்சி பெறக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அப்போ அந்த காமாட்சி ஆலயம், காமாட்சி இருக்கக்கூடிய மாங்காடு காமாட்சி, காஞ்சிபுரம் காமாட்சி, இது மாதிரி அந்த காமாட்சி இருக்கக்கூடிய ஸ்தலத்தை வழிபாடு பண்ணாலும் குபேர செல்வத்தை அடைய முடியும். அதே போல் மீன ராசிக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மிதுன ராசி நாலாவது ராசி. அந்த நாலாவது ராசியில் பார்த்தீங்கன்னா மிருகசீரிட நட்சத்திரம் வரும், புனர்பூச நட்சத்திரம் வரும். அப்போ புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான வழிபாடு பண்ணலாம். அதே போல் மிருகசீரிட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான வழிபாடு பண்ணாலும் கண்டிப்பாக குபேர செல்வம் அடைய முடியும். இப்போ நம்ம பன்னெண்டு ராசியில் பதினோரு ராசிக்கு சொல்லிட்டோம். இப்போ முக்கியமான ராசி ரிஷப ராசி.
ஆமா, ரிஷப ராசி.
இந்த ரிஷப ராசிக்காரங்க இயற்கையாகவே குபேரன்கள் எப்பவுமே. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ராசியில தான் சுக்கிரன் ஆட்சி பெறார். நீங்கள் கேட்டீங்க முதல்ல ஏன் வீனஸ் பாலாஜின்னு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு. ஏன்னா எனக்கு ரிஷப ராசியில தான் சுக்கிரன் இருக்குது, அதனால் வீனஸ் பாலாஜின்னு வச்சுக்கிட்டோம் முதல்ல. அதே போல் அந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய ஆட்சி பெறக்கூடிய ராசியில் உச்சமாகக்கூடிய கிரகம் சந்திரன். சந்திரன் அப்படின்னா உணவுக்கான காரகர். முதல்ல வந்து என்னென்னா சாப்பாடுக்கு எந்த பிரச்சனை வரக்கூடாது, அதுவே நீங்கள் முதல்ல குபேரனாக இருக்கிற மாதிரி. அப்போ அந்த ரிஷப ராசியில் இருக்கவங்க சிறப்பாக உழைக்கக்கூடியவர்கள். அதனால் எப்போவுமே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த குபேர அந்தஸ்து எப்பவுமே இருக்கும். நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் கேள்வி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஷேர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட் நல்லா போச்சு, நிறைய சம்பாதிச்சாங்க, மார்க்கெட் அப் அப்படின்னா புல் மார்க்கெட்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த புல் அப்படின்னா காளமாடை குறிக்கும். அந்த காளமாடை குறிக்கக்கூடிய ராசி தான் இந்த ரிஷப ராசி. அதனால் இயற்கையாகவே இந்த ரிஷப ராசிக்காரர்கள் செல்வந்தர்கள் தான். அந்த பணம் எப்படி வரும்னா அந்த மாடு மாதிரி உழைக்கக்கூடியவர்கள். அந்த உழைப்பு திறன் தான் அவங்களுக்கு பெரிய லெவலில் பணத்தை கொடுக்குது. அதனுடைய நாலாவது ராசியில் சிம்ம ராசியில் சுக்கிரனுடைய நட்சத்திரமே இருக்குது, பூர நட்சத்திரம் இருக்குது. அதனால் இந்த ரிஷப ராசி அன்பர்கள் எப்போவுமே செல்வந்தர்கள். இந்த பூரம் இந்த எல்லாமே வந்து பூரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூராடம், பரணி எல்லாமே சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிரனுக்கான அதிதேவதை தான் காமாட்சி. அதனால தான் பார்த்தீங்கன்னா காஞ்சி காமாட்சியை பிரார்த்தனை பண்ணவங்க இன்றைக்கி பெரிய லெவலில் நல்லா வசதி வாய்ப்போடு இருக்காங்க. அதே மாதிரி மாங்காடு காமாட்சியை பிரார்த்தனை பண்ணவங்க சிறப்பாக இருக்காங்க. இந்த நீங்கள் குபேரன் குபேரன் கேட்குறீங்க இல்லையா, இந்த ஒவ்வொரு ராசிக்கான குபேரன், அதாவது பன்னெண்டு ராசிக்கான குபேரர் எங்கே இருக்கார் அப்படின்னு கேட்டால் திருச்சியில் செட்டிக்குளம்னு ஒரு ஊர் இருக்குது. திருச்சியிலேருந்து பெரம்பலூர் போகிற வழியில் செட் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அங்கேயே இருக்குது குபேரன் இருக்குது.
எல்லாரும், அதாவது பன்னிரண்டு ராசிக்காரர்களும் போய் ம் ம்
ஆக்சுவலாக நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா செட்டிக்குளம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த செட்டிக்குளம் என்ன விசேஷமான ஸ்தலம் அப்படின்னா காமாட்சி உடனுரை ஏகாம்பரேஸ்வரர்.
அங்கே தான் ரொம்ப விசேஷம். அந்த காமாட்சினாவே சுக்கிரனுக்கான அதிபதி, பணத்துக்கான அதிபதி, செல்வத்துக்கான அதிபதி, குபேரனுக்கான அதிபதி. அப்போ அந்த காமாட்சியுடன் இருக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் தான் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு குபேரத்தை குபேரரையும் வச்சுருக்காங்க. அப்போ பாருங்கள் எவ்வளோ ஒரு சிறப்பு பார்த்துங்க. அப்போ கண்டிப்பாக குபேரன்
அந்த பன்னிரண்டு குபேரர்கள் அப்படிங்கிறது என்ன சார்? பன்னிரண்டு ராசிக்குமான குபேரர்களா?
பன்னிரெண்டு ராசிக்கான குபேரர்கள் ஒவ்வொரு சிலை ஒவ்வொரு தூண்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குபேரனும் அழகாக வச்சுருக்காங்க. நீங்கள் அப்பயே புரிஞ்சுக்கலாம், கண்டிப்பாக குபேரன் செல்வம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். அது எல்லா ராசிக்காரர்களுக்கும் உண்டு அப்படின்னு அந்த காலத்திலேயே நிரூபணமாக அழகாக வச்சுருக்காங்க. யாராவது பார்க்கணும்னு நினச்சா நீங்கள் செட்டிக்குளம் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த அங்கே இருக்கக்கூடிய ராசியை நமஸ்காரம் பண்ணாலும் கண்டிப்பாக குபேர சம்பத்து கிடைக்கும்.
நிச்சயம். அதாவது இந்த இந்த காணொளி பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து குபேரன் அருள் அப்படின்ற விஷயம் வந்து கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கும் இருக்கு. ஏன்னா இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமான குபேரரே ஒரு இடத்துல இருக்கார் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்கோம். இப்போ வந்து நம்ம பல விளம்பரங்கள்லாம் கூட பார்க்குறோம் இல்லையா சார்? இப்போ இந்த குபேர விளக்கு இதை ஏத்துங்க, குபேர தீபம் அந்த மாதிரியெல்லாம் பார்க்குறோம். ஸோ அது அந் அது பற்றி சொல்லுங்க சார். இந்த குபேர விளக்கு அப்படிங்கிறது என்ன? அது நம்ம ஏ ஏத்துறதால நம்மளுக்கு நன்மை அப்படிங்கிறது அதிகமாக வருமா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
முதல்ல என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த காணொளி பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக குபேர செல்வம் வரும். ஏன்னா எப்போவுமே எண்ணங்கள் தான் ஒரு வாழ்க்கையில் ஒரு மனுஷனை மாற்றுது. அப்போ நீங்கள் குபேரன் சொல்லி எந்த விதத்தில் எந்த பொருளை பயன்படுத்தினாலும் நீங்கள் பாருங்கள், அந்த குபேர விளக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம் பொன் நிறமாகவே இருக்கும். அதுக்கான காரணம் அதுதான். அப்போ அந்த பொன்னிறமாக இருக்கக்கூடிய தீபத்தை ஏற்றினாவே கண்டிப்பாக குபேர சம்பத்து கிடைக்கும். இது மாதிரி எல்லா பொருள்களுமே இருக்குது. அந்த பொருளை வச்சு நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது மனசார பிரார்த்தனை பண்ணுவீங்க. இந்த மனசு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் பார்த்தீங்கன்னா குபேரன் சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் உச்சமாகக்கூடிய ராசி கடக ராசியில் உச்சமாறார். கடக ராசி அப்படின்னாவே சந்திரனுடைய ஆதிக்கம் உள்ள ராசி. இந்த சந்திரன் தான் மனசு உடம்பு. முதல்ல நீங்கள் மனசளவில் உடம்பளவில் பணம் சம்பாதிக்கணும், பொருள் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சாதான் உங்களால் சேர்க்க முடியும். உண்மையா இல்லையா? அப்போ அதற்கான வழிபாடு முறை ஒன்று நம்மளுடைய கலாச்சாரத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா உருவ வழிபாடு, அதே போல் ஒரு பொருளை வைத்து வழிபாடு செய்வது, இப்படி தான் வச்சுருக்காங்க. அப்போ இது ரெண்டும் சேர்ந்து செய்யும்போது உங்களுடைய எண்ணங்கள் அதை நோக்கி பயணமாகும். அதை நோக்கி பயணமாகும்போது கண்டிப்பாக உழைப்பீங்க. கண்டிப்பாக உழைக்கும் போது என்னாகும், பொருள் கண்டிப்பாக சேரும், குபேரனுடைய சம்பத்து கண்டிப்பாக கிடைக்கும்.
நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறது என்ன அப்படின்னு சொன்னா இந்த கடன் தொல்லை, பண பிரச்சனை இப்படி நிறைய விஷயங்களால கஷ்டப்படுறாங்க. இதுக்கான பரிகாரங்கள் பத்தி நாங்க பேசலாம். ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா? குறிப்பிட்ட ஒரு பரிகாரமா அல்லது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமான தனித்தனி பரிகாரங்கள் இருக்கா?
கடன் தொல்லை யாருக்கு வரும் முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். முதல்ல யாருக்கு வரும் பெருசாக ஏன்னா எல்லாருக்குமே கடன் வருமானா ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கு தான் கடன் வருது, ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் நல்லா தான் இருக்காங்க. அந்த சிக்ஸ்டி பர்சன்ட் உள்ள ஜாதக அமைப்பு தான் ஒரு கடனை உங்களுக்கு கொடுக்க வைக்கும். கடன் எல்லாருக்கும் கிடைச்சிருமா? கண்டிப்பாக கிடைக்காது. அப்போ நீங்கள் கடன் வாங்குறதுக்கு எப்படி இருக்கணும்? முதல்ல நாணயமாக இருக்கணும். அந்த நாணயமாக இருக்கக்கூடிய ராசி அன்பர்கள் யார், நாணயமாக இருக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த குருவும் கேதுவும் ஜாதகத்தில் சேர்ந்தவர்கள் தான் ரொம்ப நாணயமாக இருப்பாங்க. ஒரு விஷயம் நீங்கள் அவங்க சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக அதை செய்யாமல் போக மாட்டாங்க. அப்போ நீங்கள் அவங்ககிட்ட பணம் கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க? திருப்பி கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பை அவங்க எப்பவுமே ஏற்படுத்துவாங்க, அதுக்காக உழைப்பாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் அந்த குரு கேது சேர்ந்துருக்கு அப்படின்னா இதை வந்து கேல யோகம்னு சொல்லுவாங்க, கோடீஸ்வர யோகம்னு சொல்லுவாங்க. இந்த குரு கேது சேர்ந்தவங்களுக்கு நிறைய காசு வரும். இந்த வரக்கூடிய காசு ஒரு நைன்டி பர்சன்ட் கடனாக வரும். அந்த கடனாக வரும்போது சில பேர் என்ன பண்ணுறாங்க, அடுத்து
இப்போ குரு கேது சேர்ந்திருக்கு அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அது எந்த எந்த கட்டங்கள்ல எந்த மாதிரி அமைப்புல சேர்ந்திருக்கும் சார்?
அது பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா செவன்ட்டி சிக்ஸில் பிறந்திருக்காங்க அப்படின்னா மேஷ ராசியிலே குருவும் கேதுவும் சேர்ந்துருக்கும். அதே போல் வந்து எயிட்டி டூவில் பிறந்திருக்காங்க அப்படின்னா குருவுடைய பார்வையில், அதாவது குருவுடைய ஐந்தாவது பார்வை, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்னியில் குரு இருக்கும். அதனுடைய ஐந்தாவது பார்வையான மகர ராசியில் கேது பகவான் இருப்பார். இந்த கிரக சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு சேர்ந்துருக்கும். ஒரு மூணு வருஷத்துக்கு வர குருவுடைய பார்வையில் கேது இருக்கும் எப்பவுமே. இது எல்லாருக்குமே எல்லா ஒரு மூணு வருஷம் மாறி மாறி பிறக்கக்கூடியவர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபதில் கொரோனா வந்த நேரத்தில் பிறந்த ஜாதகத்தெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தனுசுல குருவும் கேதுவும் இருக்கும். இந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்களுக்கு தான் இந்த கடன் வாங்கக்கூடிய தகுதி இருக்குது முதல்ல. ஏன்னா அவங்க தான் திருப்பி கரெக்டாக கொடுக்கணும், நம்ம நாணயமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். அப்போ அவங்களுக்கு கண்டிப்பாக கடன் கிடைக்கும் முதல்ல. இந்த கடன் கிடைச்சி அவங்க எல்லா எல்லா வேலையும் செய்யும் பொழுது என்னன்னா சில நேரங்களில் அவங்களுடைய தசாபுத்தி சரியில்லாத போது அந்த கடனை திருப்பி செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலைகள் சில பேருக்கு வருது. அதுக்கு என்ன பரிகாரம்? நீங்கள் கரெக்டாக கேட்டீங்க முதலே. முதல்ல எதனால் கடன் வருது, அதுக்கு என்ன பரிகாரம்? இந்த பரிகாரம் அப்படின்னு சொன்னாவே இந்த குரு கேது சேரும்போது கேது அப்படின்னா விநாயக பெருமான் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்மளுக்கு தெரியாமலே நம்மளுடைய காலாகாலமாக தெருக்கு தெரு பிள்ளையார் வச்சுருக்காங்க. யாராவது என்னைக்காவது யோசிச்சிருக்குமா? யோசிச்சதே கிடையாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த பிள்ளையார் வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக உலகமே கடன் இல்லாமல் இருக்க முடியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ஃபிஃப்டிஸ்க்கு முன்னாடி பெரிய லெவலில் கடன் இல்லை நம்ம நாட்டில். அதுக்கப்புறம் இந்த வழிபாடு குறைஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க சித்தர்கள் ஞானிகள், இந்த விநாயகரை முன்னிறுத்தணும் அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னா விக்ன விநாயகர். அதனால தான் எந்த பூஜை பண்ணாலும் முதல்ல விநாயகருக்கு பண்ணிட்டு பண்ணுறோம். காரணம் என்ன, ஒரு தடை இருக்கக்கூடாது. இந்த தடை என்ன பண்ணால் கடனை திருப்பி கொடுக்கறதுக்கான ஒரு வேலையை செய்யும்.
அப்போ நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனை நிறைய குறையும். அது மட்டும் இல்லாமல் கேது அப்படின்ற நவகிரகத்தில் கூடிய கேதுவை வழிபாடு பண்ணலாம். அந்த நவகிரகத்தில் கூடிய கேது பார்த்தீங்க அப்படின்னா காளகஸ்தி, அங்கே போய் வழிபாடு பண்ணால் கண்டிப்பாக குறையும். அந்த காளகஸ்தியிலையும் எப்போ போய் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா எல்லா நாள்லையும் வரக்கூடிய யமகண்ட நேரத்தில் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. இன்னும் சிறப்பாக சொல்லணும், என்னால் கரெக்டான நாளில் போய் வழிபாடு பண்ண முடியும் அப்படின்னு கேட்டால் வியாழக்கிழமை காலையில் ஏ ஆறு டு ஏழரை யமகண்ட நேரம், அந்த நேரத்தில் போய் காளகஸ்தியில் வழிபாடு பண்ணலாம். அதேமாதிரி கும்பகோணத்தில் கீழ்பெரும்பள்ளம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே போய் வழிபாடு பண்ணலாம். இப்போ சென்னையில் இருக்கவங்க நாங்கள் எங்கே சார் போகிறது, காளகஸ்தி போகிறது, அங்கே கும்பகோணம் போகிறதுன்னு கேட்பாங்க. இங்கே சென்னையில் கெருகம்பாக்கம்னு ஒரு இடம் இருக்குது. போரூர்லேருந்து பூந்தமல்லி போகிற ரோட்டில் கெருகம்பாக்கம்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே நீலகண்டேஸ்வரர், திருநீலகண்டேஸ்வரர்னு ஒரு ஆலயம் இருக்குது. அது கேது பரிகார ஸ்தலம். அந்த பரிகார ஸ்தலத்தில் வழிபாடு பண்ணாலும் பெரிய லெவலில் கடன் பிரச்சனைகள் குறையுது. இப்போ நிறைய என்னுடைய கிளைண்ட்ஸ்க்கு நிறைய பேருக்கு இந்த மூணு இடத்த ரெஃபர் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு கடன் குறைஞ்சிருக்கு, பரவாயில்ல, நீங்கள் சொன்ன இது வந்து நிறைய மாற்றங்களை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நிச்சயமா சார். இப்போ வந்து ஆலய வழிபாடு அப்படின்றத தாண்டி வீட்டில் ஏதாவது நம்ம வந்து பூஜை புனஸ்காரங்கள் செய்து நம்மளுக்கான கடன் தொல்லைகளை வந்து குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக செய்யலாம். பாருங்கள், தெய்வத்தை நீங்கள் கோயிலில் தான் போய் வழிபாடு பண்ணணும் இல்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னா தெய்வத்துடைய ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணக்கூடிய முறையே நம்ம வச்சுருக்கோம். சரிங்களா? எல்லாராலையும் கோயிலுக்கு போக முடியுமா? போக முடியாது. ஒரு பெண்கள் இருக்காங்க, தினசரி போக முடியாது. அதே போல் வெளியூர் போக முடியாது. அவங்கெல்லாம் எப்படி வழிபாடு பண்ணுறதுன்னு கேட்டிங்க அப்படின்னா விநாயகருடைய ஃபோட்டோ வச்சு அருகம்புல் மாலை அவங்களே கட்டணும். அது மட்டும் இல்லாமல் அருகம்புல் மாலை கட்டலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா வகையான மாலைகள், நீங்கள் துளசி மாலை கட்டி போடலாம், அதே போல் வந்து மல்லிகைப்பூ மாலை கட்டி போடலாம். அவங்களே மாலையாக கட்டி போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக பெரிய லெவலில் கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும்.
இப்போ வேறு ஏதாவது வந்து பொருட்களை வைத்து நாங்கள் வழிபடணும், ஏதாவது இதுவாக கொடுக்கணும், ப சில பரிகாரங்கள்லாம் இருக்குல்ல, இந்த உப்பு பரிகாரம் அப்படி இப்படின்லாம் சொல்லுவோம். அது மாதிரி இந்த கடன் தொல்லை நீங்கிறதுக்கு ஏதாவது பொருட்களை வச்சு நம்ம வழிபடுறதுக்கான
இல்லை, பொருட்கள்னு நீங்கள் பெருசாக எதுவும் பயன்படுத்தணும் அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் காளஹஸ்தி போகிறீங்க, கீழ்பெரும்பள்ளம் போகிறீங்கன்னா அவங்களே ஒரு பொருள் கொடுப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சிகப்பு துணி, ஒரு மஞ்சள் துணி கொடுத்து ஒரு சர்ப்பத்தை கொடுத்து பூஜை பண்ணி அதை உண்டியலில் போட சொல்லுவாங்க. நீங்கள் வீட்டில் பண்ணுறீங்க அப்படின்னா சாதாரண அருகம்புல் மாலை போட்டாவே போதும். இன்னும் நல்லா என்னால் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டால் விநாயகருக்கு பிடித்த கொலக்கட்டை நேவேத்தியம் பண்ணி வழிபாடு பண்ணால் சிறப்பாக இருக்கும். என்னென்னா
குறிப்பாக எந்த கால கா நேரங்களில் எந்த நாட்களில் இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யணும் வீட்டில்?
இல்லை, எல்லா நாள்லேயும் வரக்கூடிய யமகண்டத்தில் போடலாம். வியாழக்கிழமை காலையில் ஆறு டு ஏழரை யமகண்டத்தில் நீங்கள் அந்த விநாயகர் வழிபாடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கடன் பிரச்சனை நிறைய பெரிய லெவலில் குறையும்.
சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் வந்து சிலருக்கு வந்து சுக்கிரன், நீங்களே உங்களோட பேருக்கு முன்னாடி அந்த சுக்கிரன் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த சுக்கிரன்ன்றதும் வந்து ஒரு விதமாக செல்வத்தை ஈர்க்கிற ஒரு ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்கக்கூடியதா இருக்கு. இந்த சுக்கிர வழிபாடு அப்படிங்கிறது யாருக்கு சிறந்தது சார்?
சுக்கிர வழிபாடு பணம் யாருக்கு வேணுமோ எல்லாருமே வழிபாடு பண்ணலாம். பணம் யாருக்கா வேணாமல் இருக்கா? பணம் எல்லாருக்கும் வேணும் இல்லையா?
எல்லாருக்கும் வேணும் கண்டிப்பா. ம்,
அப்போ சுக்கிர வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. முதல்ல வந்து பணத்தை விட ஐஸ்வர்யம் இருக்கணும். வீட்டில் வந்து வர்ற காசு செலவாகாமல் இருந்தாவே அது பெரிய சேமிப்பா இல்லையா? அப்போ கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையில் அந்த சுக்கிரனை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால தான் பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்க, வெள்ளிக்கிழமை கடன் கொடுக்காத, வெள்ளிக்கிழமை தயிர் கூட கொடுக்க மாட்டாங்க, வெண்மையான பொருளை கூட கொடுக்க மாட்டாங்க.
கடன் கொடுக்காது. ஆமா.
அது காரணம் அதுதான், அந்த சுக்கிரன் வெளியில் போயிடும்னு அர்த்தம். நம்ம என்ன பண்ணுறோம் இன்றைக்கி சினிமா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தான் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போகிறாங்க, அன்றைக்கி தான் படத்துக்கு போகிறோம். அப்போ அன்றைக்கி செலவு பண்ணுறோம், அப்போ காசு எப்படி வரும்? அப்போ அந்த வழிபாடு எந்த அளவுக்கு நம்ம சுக்கிர வழிபாடு சுக்கிர சுக்கிரவாரத்தில் வெள்ளிக்கிழமையில் எந்த அளவுக்கு வழிபாடு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு
ஆனா சினிமாவும் சுக்கிரனோட சம்பந்தப்படுத்தி தானே சார் சொல்றாங்க.
சுக்கிரனோட சம்மந்தப்பட்டது. ஆனால் நீங்கள் பையில கையிலேருந்து செலவு பண்ணிடுறீங்க இல்லையா? அன்றைக்கி வழிபாடு பண்ணணும், செலவு பண்ணக்கூடாது. தேவையானதுக்கு செலவு பண்ணலாம், தப்பு கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க, அங்கே ஒரு ஒரு க ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க, லேபருக்கு சேலரி கொடுக்கணும், அதெல்லாம் செலவு பண்ணி தான் ஆகணும், அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். ஆனால் தேவையில்லாத செலவுகள், வீண் விரயங்கள் பண்ணாமல் இருந்தாவே பெரிய சேமிப்பு. அதுவும் வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக வீண் விரயம் பண்ணக்கூடாது, யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது, பொருளை தானமாக கொடுக்கக்கூடாது.
ஒவ்வொரு ராசிக்காரர்களும் சுக்கிரனை எந்த மாதிரி வழிபடணும்?
இல்லை, சுக்கிரன் அப்படின்னு சொல்கிறது வந்து எல்லா ராசிக்காரர்களுக்குமே வெள்ளிக்கிழமை தான் சிறப்பு. ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்கிறது சுக்கிரனுடைய நாள். இப்போ ஒரு கிரகம் ஒரு நாள் ஃபுல்லாக ஆதிக்கமாக இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் நீங்கள் போய் பண்ணிங்கன்னா தான், வழிபாடு பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ உங்ககிட்டே பணம் இருக்குது, பணம் இருக்குன்னு உங்களை போய் கேட்டால் தானே பணம் கொடுப்பீங்க. பணம் இல்லாதவங்களுக்கு கேட்டால் பணம் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அதுபோல் ஒரு கிரகம் நல்ல பவர்ஃபுல்லாக எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கக்கூடிய நாளில் எல்லா ராசிக்காரர்களும், அது மேஷமாக இருந்தாலும் சரி, ரிஷபமாக இருந்தாலும் சரி, மிதுனமாக இருந்தாலும் சரி, எல்லா ராசி என்பவர்களும் வெள்ளிக்கிழமையில் வழிபாடு பண்ணுறது நல்லது. காஞ்சி காமாட்சி அம்பாள், அதே போல் மாங்காடு காமாட்சி, காமாட்சி இருக்கக்கூடிய இடத்துல எல்லா இடத்துலையும் செல்வம் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த வெள்ளிக்கிழமையில் என்ன பண்ணணும் அப்படின்னா, காமாட்சி அம்மன் ஃபோட்டோ வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் அன்றைக்கி ஒரு பால் பொங்கல் இல்லை பால் பாயசம் நைவேத்தியம் வைத்து வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பு. வெள்ளிக்கிழமை காலையில் மல்லிகைப்பூ உதிரி பூவாக வாங்கி ரெண்டே ரெண்டு வெத்தலை, ஒரு பாக்கு, ஒரு நாணயம், அது கூட இந்த மல்லி உதிரியும் வச்சு காலையில் சுக்கிர ஓரையில், அதாவது காலையில் ஆறு டு ஏழு, இல்லை காலையில் ஆறு டு ஏழு என்னால் எந்திரிக்க முடியாது, நான் நைட் ஷிஃப்ட் போகிறேன், பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, அதுவும் சுக்கிர ஓரை தான். அந்த நேரத்தில் வழிபாடு பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும், நிறைய செல்வங்கள் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு திடீர்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணார், நீங்கள் ஜாதகம் பார்க்குறீங்கன்னு கேள்விப்பட்டேன், நான் ஜாதகம் பார்க்கணுங்க ஐயா, எனக்கு வந்து காசெல்லாம் கொடுக்க முடியாது, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், நான் என்ன பண்ணுறது அப்படின்னாரு. அவருக்கு வேறு ஜாதகம் பார்க்கல, எதுவுமே செய்யலை. நான் அவர் தேனி மாவட்டத்துலேருந்து கூப்பிட்டார். அப்போ நான் என்ன பண்ணோம் அப்படின்னா, நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் இந்த வழிபாடு தான் சொன்னேன். அவருக்கு நீங்கள் சுக்கிரனை வழிபாடு பண்ணுங்களாம் கூட சொல்லலை. காலையில் சாமி கும்பிட்டுட்டு வெறுமா ரெண்டு வெத்தலை வாங்கி அந்த காம்பை மட்டும் எடுத்துருங்க, உடச்சி எடுத்துருங்க, ஒரு காயினு, ஒரே ஒரு பாக்கு, மல்லிப்பூ உதிரி வச்சுக்கிட்டே வாங்க, ஒரு ஆறு வாரம் வைங்க, நிறைய டிஃப்ரென்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன். அவர் ஆறு வாரம் நடந்து நிறைய கொஞ்சம் காசெல்லாம் வந்து என்னை நேரில் வந்து எனக்கு எல்லாம் பூ பழம்லாம் வாங்கி கொடுத்து என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனார். அந்த மாதிரி ஒரு சிறப்பு அந்த சுக்கிர வழிபாடு வெள்ளிக்கிழமை செய்யும்போது கண்டிப்பாக நடக்கும்.
சுக்கிர வழிபாடு பற்றி பேசியிருந்தோம், குபேர வழிபாடு, தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். இன்னைக்கு இந்த காணொலியை பார்க்குறவங்களுக்கு வந்து இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த நேரத்தில் நீங்கள் வந்து எங்களுக்கான இந்த நேர்காணலை கொடுத்ததுக்கும் இந்த நேரத்தை கொடுத்த பிரபஞ்சத்துக்கும் இந்த நேரத்தில் ரொம்பவே நன்றி.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய கிடந்த வணக்கங்கள், நன்றிகள்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாளில் தீர்வு காண அணுகுங்கள் ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம்.
நீலம் புரொடக்ஷன்ஸ் பாரஞ்சித் தயாரிப்பில் ஊர்வசியின் அசத்தலான நடிப்பில் ஜே பேபி வெற்றி நடை போடுகிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.